வணக்கம். 23/7/2025 செல்வி டிகுஷணா பாலகிருஸ்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் பிரதேசத்தில் J152 வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்த அரிய சேவை நடைபெறுகிறது. இந்த அன்பும் ஒத்துழைப்பும் கொண்ட நிகழ்வை உருவாக்கியதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது பெற்றோர் திரு விநாயகமூர்த்தி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் திருமதி ரதிகா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 100 சுவிஸ் பிராங்கு மதிப்புள்ள அன்பளிப்பை வழங்கி பிறந்த நாளை சமூக நலத்துடன் இணைத்து அவர்களின் மகளின் வாழ்க்கையில் ஒரு அர்த்தமிக்க நினைவாக மாற்றியிருக்கின்றனர். இந்த நனிவழி மற்றோருக்கும் நல்லதை செய்வதற்கான தூண்டுதலாக அமையட்டும். செல்வி டிகுஷனா பாலகிருஷ்ணனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, அறிவிலும் பண்பிலும் சிறந்து வளமான வாழ்க்கை வாழ அனைவரும் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.